எத்தே எத்தே எத்தே,
என்னடி இப்ப எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கவா?
ஏந்த எப்ப பார்த்தாலும் என்னடி வன்னடி ஒன்னடின்னு ஏன் இப்படி சொல்லிட்டே கிடக்கீங்க? கொஞ்சமாவது வாமா போமான்னு சொன்னீங்கன்னா கேட்கறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு.
ஓஹோ, நீ எனக்கு அம்மா, நான் உனக்கு மகன், நான் உனக்கு அடங்கி போனேன் இப்போ, அதுதானே எதிர்பார்க்கற?
இவங்க கிட்ட போய் இதெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி என்னைய சொல்லணும். மன்னிச்சிருங்க அத்தே, தெரியாம சொல்லிட்டேன், போதுமா?
சரி, இப்ப எதுக்கு எங்களை கூப்பிட்ட?
எத்தே, நீங்க தானே சொன்னீங்க நேத்துக்கு காஞ்சி போன இட்லியும் தீஞ்சு போன தோசை போட்டு என்ன சாவடிக்கிறா அப்படின்னு சொல்லி கத்திட்டு கண்டீங்கல்ல, அதே இன்னைக்கு காலங்காத்தாலேயே கறி எடுத்துட்டு வந்து சமைச்சு வச்சிருக்கேன். உங்களுக்காண்டி சுடு சுட ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் பொரிச்சு வச்சிருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
என்னது ஆட்டுக்கறியும் கோழிக்கறியுமா? என்னடா இது அதிசயமா இருக்கு. அவளா தானா வந்து கறி வச்சிருக்கேன் வாங்க சாப்பிடலான்னு கூப்பிடுறா. ஏற்கனவே குழி பணியாரத்துல கல்லை போட்டு பல்ல உடைச்சவ இன்னைக்கு இந்த கறியில என்னத்தை போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே. இவளை நம்பி சாப்பிடலாம் முடியாது, சந்தேகமா இருக்கு இவ மேல. இந்த கறி குழம்புல என்னத்தை போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே. ஒரு வேளை ஏதாச்சும் மருந்து கிருந்து கலந்துருப்பாளோ?
அத்தே,
இங்க தானே இருக்கேன், எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க?
நீங்க தான் தீவிர யோசனை கிடைக்கீங்களே, நான் கத்துனாலும் உங்களுக்கு காது கேட்காதுன்னு நினைச்சேன்.
நான் ஒன்னும் செவிடு கிடையாது, எனக்கு நல்ல காது கேட்கும்.
சரி அத்தே, இப்படி காலங்காத்தால எதுக்கு திருட்டு கோழி மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு கிடக்கீங்க? போய் அங்கே கூப்பிட்டு வாங்க, சாப்பிடுவோம், சூடு ஆறிட்டு போகுது.
என்னடி நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? என்ன சாவடிக்கணும் ஒரேடியான்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? சமைச்சு வச்சுட்டு சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடுற, என்ன சாப்பாட்டுல ஏதாச்சும் கலந்து வச்சிருக்கியா என்ன? ஒரேடியா என்ன சாவடிச்சு போட்டுலான்னு முடிவு பண்ணிட்டியோ?
உங்களை சாவடிக்கிறதுக்கு நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல தான் மருந்து கலக்கணுமா என்ன? நீங்க குடிக்கிற காப்பியில கூட தான் கலக்கலாம்.
என்னது?
எத்தை, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி வேலைலாம் நான் பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி திருட்டுத்தனமான புத்தியும் எனக்கு கிடையாது.
ஐயோ, சத்தியமா உன்னை நம்ப முடியாது அம்மா. பணியாரத்துல கல்லு போட்டு என் பல்ல உடச்சியே பாவி மாவே, நீ ஆட்டி அந்த மாதிரி பண்ண மாட்டே. ஐயோ, நீ செய்யற சாப்பாடுல நான் நம்பி சாப்பிடவே மாட்டேன்.
சரி விடுங்க, நாங்க சாப்பிட்றோம். எனக்கு தான் வயிறு பசிக்குது. காலையில இருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு உடம்பே டயர்டா இருக்கேன். நான் போட்டு சாப்பிட்றேன், நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிட போக. சாயங்காலம் கூட சாப்பிடுங்க, எனக்கு என்ன? அங்கிள் என்னங்க, வாங்க நம்ம சாப்பிடுவோம். அத்தைக்கு வேணாமா, வயிறு பசிக்கலையா, இன்னைக்கு வரதுமா, வாங்க நம்ம வரைக்கும் சாப்பிடுவோம்.
என்னடி அண்ணா விரதமோ? அப்ப இன்னைக்கு நீ புள்ள சாப்பிட மாட்டியோ? உன் வாயை கட்டு போட்டு வச்சிருக்கியோ? என்னது அம்மா இன்னைக்கு விரதமா? எம்மா நீங்க முன்னாடியே சொல்லிட்டு இருந்தா நாங்க இன்னைக்கு எதுவும் செய்யாம இருந்திருக்கலாம்ல. நாங்க 3 பேரும் வேணும்னா வெளியே கூட ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருப்போம். ஆனா நீங்க என்னன்னா இப்படி விரதம் இப்போ வந்து சொல்றீங்க. இன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல வகை வகையா விருந்து சாப்பாடு வேற ஏற்பாடு பண்ணிருக்கு. கறி மீனுன்னு ஒரு கலக்கலான சாப்பாடு இருக்கே. அப்ப நீங்க சாப்பிட மாட்டீங்களோ? என்னடி வேண்டுதலு திடீர்னு விரதம்லாம் இருக்கியா?
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? விரதம் இல்ல ஒண்ணும் இல்ல. அவன் வேணும்ட்டு என்னை வெறுப்பேறதுக்காக சொல்லிட்டு கிடக்கான். நான் நல்லதான் சாப்பிடுவேன், நான் ஒண்ணும் விரதம் கிடையாது.
அதானே பார்த்தேன். நீயாச்சு விரதம் இருக்கிறதாச்சு. நான் கூட ஒரு நிமிஷம் நீ நான் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி வேண்டிக்கிட்டு விரதம் இருப்பியோன்னு நினைச்சுட்டேன். ஆனா நீ ஆச்சு உன் வாயை கட்டுறதாச்சு, உன் வயித்தை கட்டுறதாச்சு. வா வந்து சாப்பிடு. அம்மாடி மருமவளே, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சாமா?
எப்பயோ ரெடி. நீங்க வந்து சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி. உட்காருங்க சாப்பிடலாம்.
ஆஹா ஆஹா ஆஹா, என்ன ஒரு வாசனை! அருமை அருமை அருமை. ஆட்டுக்கறியா? அதான் ஆளையும் மயக்குது. சீக்கிரம் கொண்டாமா மருமகளே. சோத்தை கம்மியா போட்டுட்டு கறி அள்ளி போட்டு கொண்டு வா. ஆட்டுக்கறி சூப்பரா இருக்கும்.
இந்த மனுஷன் வேற சோறுன்னு சொன்னாலே போதும் அது மோந்து மோந்து பார்த்துட்டு கிடப்பாரு. இவ வேற நல்ல வாய்க்கு ருசியை மூக்கு பிடிக்க செஞ்சு போடுறதே இன்னும் சொல்லவா வேணாம். 3 வேலை இல்லை 30 வேலை கூட திம்பாரு.
அதுல உனக்கு என்னடி கஷ்டம்? வவுறு இருக்கிறவன் வாய் இருக்கிறவன் சாப்பிடதான் செய்வான். கண்ணு இருக்கிறவங்க கம்முன்னு வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும், கடுப்பாக கூடாது. புரிஞ்சிச்சா? அட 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 அட, கறியில கொஞ்சோண்டு சோறு போட்டு திங்கிறதே தனி சொவந்தேன். என் மருமவளோட கைப்பக்குவம் தூக்கத்திலே இருந்தோ நக்குவோம்.
இதையே எத்தனை முறை தான் சொல்லிட்டே கிடப்பீங்க?
ஏட்டி, சமையல் செய்யறவங்களாம் சாதாரண ஆளுங்க கிடையாது பாத்துக்க. சமையல் செய்யறதுலாம் ஒரு கலை, கலடி கலை. அதுல அன்பு, பாசம், நேசம், அக்கறை எல்லாத்தையும் கொட்டி கலந்தாத்தியா அந்த சமையல் நல்ல ருசியாவும் ஆரோக்கியமாவும் இருக்கும். வெறும் உப்பு மிளகா பொடி வரைக்கும் போட்டேன்னு வச்சுக்கா, மூஞ்சில அடிச்ச மாதிரி சல்லுன்னு கிடக்கும். ஆனா அத்தனை பேரும் ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுற மாதிரி சாப்பாடு செய்யணும்னா அதுக்கெல்லாம் ஒரு கை வந்து கலை வேணும் பாத்துக்க. அந்த கலை என் மருமகிட்ட கிடைக்கு. உண்மையை சொல்லப்போனா எப்படி சமையல் செய்வதுன்னு அவகிட்ட கத்துக்க.
என்னது, நான் அவகிட்ட கத்துக்கணுமா? ஆ அது சரி. இவ்வளவு நாளா என் சாப்பாடு நல்லா இல்லாமலையா நக்கி நக்கி சாப்பிட்டீங்க? ஏதோ இந்த 4 மாசத்துல அவ சாப்பாடு சாப்பிடுறீங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் நான் செஞ்சு தான் சாப்பிட்டீங்க. அதை மனசுல வச்சுக்கிங்க.
நீ செய்யற சாப்பாடு நாய் கூட சாப்பிட மாட்டேங்குது. வேற வழியே இல்லையே, உன் மனசு கஷ்டப்படுமேன்னு உன் புருஷன் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டேன். அதுல உனக்கு எங்க தெரிய போகுது?
என்ன சின்ராசு, நீ சொல்லல, அம்மா சமையல் உனக்கு பிடிக்குமா இல்ல உன் அருமை பொண்டாட்டி சமையல் பிடிக்குமா? உனக்கு சொல்லு பாப்போம்.
ஐயோ செத்தான் சேகரு, சொல்லுப்பா சொல்லு.
சொல்லுங்க, என் சமையல் பிடிக்குமா இல்ல அத்தையோட சமையல் பிடிக்குமா?
அது வந்து இப்ப நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது? யாரு ஒண்ணு சொல்லு, ஆனா ஒண்ணு எடுத்தப்பா சொல்லிடாதுடா, எட்டி எட்டி உதைப்பாளுங்கோ. எம்மா, அம்மானா என்ன? அன்பு. பொண்டாட்டினா என்ன? பண்பு. அன்பும் பண்பும் சேர்ந்தா தானே வாழ்க்கையில ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருக்க முடியும்.
என்னது அன்பு பண்பா? என்னடா பைத்தியக்கார பையலே, என்ன நம்ம உளறிட்டு கிடக்க? என் சமையல் பிடிக்குமா அவ சமையல் பிடிக்குமா சொல்லுடானே. அதுக்கு பதில் சொல்லாம எது பைத்தியக்காரத்தனமா உளறிட்டு கிடக்க?
எம்மா அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். அதுதாம்மா, உன் சமையல பிடிக்கும், அவன் சமையல பிடிக்கும்.
இப்படி சொன்னா எப்படிடா? ஏதாச்சும் ஒண்ணுதான் சொல்லணும், ஒழுங்கா உண்மையை சொல்லு.
உலகத்துல இருக்கிற அத்தனை ஆம்பளைக்கும் வர சோதனை தேண்டா இப்போ உனக்கு வந்திருக்கு. அம்மாவா பொண்டாட்டின்ற பதிலு எல்லாரும் சந்திக்க முடியாம செத்துட்டு கிடக்காக பத்துக்க. சரியான பதில் சொன்னா பொழைச்சுக்குவேன். ஆனா எங்க இருந்து சரியான பதிலும் சொல்ல விட மாட்டாங்கோ. ஒழுங்கா பதில் சொல்லிட்டு இல்லாட்டி ஓட ஓட வெட்டி அடிப்பாங்க பாத்துக்க. ஏம்மா, சூடாகிறதுக்கு முன்னாடி சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறமா சூதானமா உட்காந்துக்கிட்டு நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றோமா. இப்ப பேசாம கொஞ்சம் சாப்பிடுக்கல, வெளியே வேற அவசரமா கொஞ்சம் கிளம்ப வேண்டிய வேலை கிடக்கு. நான் அதனால போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் உங்களுக்கு பொறுமையா பதில் சொல்றேன், சரிங்களா?
கிரேட் எஸ்கேப் மகனே, கிரேட் எஸ்கேப். என்னடி என்ன பாக்கறவா? எங்க அம்மா சமையல் பிடிக்குமா உன் சமையல் பிடிக்குமான்னு கேட்க போறியோ? கன்ஃபார்ம் சொல்லுதேன், உன் சமையல் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது பாத்துக்க. எங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும். இப்ப என்ன பண்ண போற அதுக்கு சொல்லு.
அங்கிள் ரொம்ப தைரியமான ஆள்கே. அவங்க அம்மா சமையல் தான் பிடிக்கணும்னு அத்தை மூஞ்சில பட்டு அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்களே.
உங்களெல்லாம் என்ன பண்ண முடியும்? உங்க அம்மா சமையல் ஒண்ணு அப்படி ஒன்றும் அருமையான சமையல்லாம் கிடையாது. அரையும் குறையுமா காயை கழுவி போட்டு அதை ஒரு கடைஞ்சி வைக்கும், அதுதான் ஒரு சமையலா? அதை வேற நல்லா இருக்குன்னு வேற பெருமை வேற.
ஆமா, கல்யாணம் ஆன புதுசுல உனக்கு காய்கறி கூட நறுக்க தெரியாது. அது கத்து கொடுத்ததே எங்க அம்மா தான். நீ எங்க அம்மாவே வந்து திட்டிட்டு கிடக்க.
என்ன அங்கிள் சொல்றீங்க? அத்தைக்கு காய்கறி கூட நறுக்க தெரியாதா? அட கடவுளே.
ஆமா மருமவளே, இவ சமையல் பத்தி பேசணும்னு வச்சுக்கோ நாரி போயிடும் பாத்துக்க. கல்யாணம் ஆன புதுசுல எல்லாருக்கும் காப்பி போட்டு கொண்டு வான்னு சொன்னாங்க. அதுக்கு இவ என்ன பண்ண தெரியுமா? காப்பி தூள் பதிலா சோப்பு தூள் போட்டு கொண்டாந்தான்.
என்னது சோப்பு தூளா? ஐயா, நொர நிறையா வந்திருக்குமே.
அது சொன்னதுக்கு அது பாலு பொங்கிச்சான். அந்த பொங்கலோட அப்படியே கொண்டாந்துட்டாங்களாம். என்ன நான் சொல்லி சமாளிச்சா தெரியுமா இவ?
எத்தே, காப்பி தூள் பதிலா சோப்பு தூள் போட்டு கொண்டாந்துருக்கீங்களாமே. ஐயோ, எனக்கு சிரிப்பு தாங்க முடியல அத்தே, சிரிப்பு தாங்க முடியல. ஐயோ ஐயோ, உங்களை நினைக்கும் போது நான் எவ்வளவுமே மேல போல இருக்கேன்.
என்னடி கெக்க பக்க கெக்க பக்கன்னு இழுப்பு. மவளை வந்தனா வாயை இழுத்து வச்சு தச்சு போடுவேன். வாயை மூடுடி. நீங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
எப்படி அந்த காலத்துல நமக்குள்ள என்ன நடந்துச்சோ அதை சொன்னேன்.
இந்த வரலாறுலாம் இப்ப யாரு உங்களை கேட்டாங்க? கொஞ்சம் வாயை பொத்திக்கிட்டு இருங்க.
எப்பா நீங்க சொல்றது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்ப அம்மை சமையல் எப்படிதான் நீங்க சாப்பிட்டு சகிச்சுட்டு வாழ்றீங்களோ தெரியலையே. எப்பா ஆண்டவன் ஒரு கையை எடுத்தா இன்னொரு கையை கொடுப்பான்னு சொல்லுவாங்க பத்தியா, அந்த கதை இது. இம்புட்டு நாளா கேவலமான சாப்பாடு சாப்பிட்டு கஷ்டப்பட்டதுனாலக்கே அந்த ஆண்டவன் அருமையா சமைக்கிற ஒரு மருமகளை எனக்கு அனுப்பி வச்சிருக்கான் பாத்துக்க. அதனாலே ஒவ்வொரு நிமிஷமும் சாப்பாட்டை அருமையா ருசித்து ரசித்து சாப்பிட்டு கிடக்கேன். இவ்வளவு நல்ல ருசியான சாப்பாடு இம்புட்டு நல்லா சாப்பிடலையேன்னு ஏக்கத்துல இருந்தேன். நல்ல வேளை அந்த கடவுள் எனக்கு சூப்பரா சமையல் பண்ற மாதிரி சூப்பரான ஒரு மருமகளை கொடுத்துட்டான். அதுவே போதும் எனக்கு. இந்த சமையல் விஷயத்துல நீ கூட தப்பிச்சிட்டுடா. நீ கூட ரொம்ப அதிர்ஷ்டசாலி பாத்துக்க. உனக்கு அந்த கஷ்டமே அந்த ஆண்டவன் கொடுக்கல, அருமையான பொண்டாட்டி கொடுத்துருக்கான். பொழைச்சுக்கிட்டா நீ பொழைச்சுக்கிட்டேன். தேங்க்ஸ்பா.
என்னடா அப்ப என் சமையல சாப்பிட்டு இவ்வளவு நாளா நாக்கு செத்து போயிட்டியா என்ன?
எம்மா மறுபடியும் முதல்ல இருந்து எங்கிட்ட ஆரம்பிக்காதீங்க, நான் வாயை முடிக்கிட்டேன். மருமவளே நீ உட்காந்து சாப்பிடுமா, ஏன் நின்றுட்டே இருக்கியா?
உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு சாப்பிடலாமேன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடும்போது நீயும் சாப்பிடு. முதல்ல எடுத்து போட்டு சாப்பிடு. உண்மையை சொல்ல போனா நீ தான் முதல்ல சாப்பிடணும். இந்த வீட்லயே சமையல் செய்யறதுக்கு தெம்பு வேணும்ல, அதுக்கு முதல்ல நீ தான் சாப்பிடணும். சாப்பிடு முதல்ல.
ம் சரி அங்கிள்.
அடச்சி, ஏற்கனவே இந்த ஆட்டுக்காரி கொஞ்சம் நெஞ்சு பேச்சா பேசுவா, ஆடு ஆடுன்னு ஆடுவா. இதுல போதா குறைக்கு இந்த மனுஷன் என்னைய பத்தி வேற இல்லாத போலாத வேற சொல்லி வச்சிருக்காரு. இனி இவ என்னைய பார்க்கும்போதெல்லாம் நக்கலா வேற பாப்பாலே.
எம்மா சின்ன பொண்ணு, எப்ப பார்த்தாலும் கடை வேலை வீட்டு வேலைன்னு ஏமா கிடக்க? எங்கேயாச்சும் கிளம்பி போயிட்டு வரலாம்ல.
எங்க அங்கிள் மளிகை சாமான் வாங்கவா?
சரியா போச்சு போ. ஏண்டா சின்ராசே சொல்லுங்கப்பா.
என்ன திரா சொல்றதுக்கு? நானும் வந்ததுல இருந்து பாக்கேன், இந்த புள்ளைய கல்யாணம் கட்டி வந்த நாள்ல இருந்து எங்கேயாச்சும் கிளப்பி எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல. நீங்க ரெண்டு பேரும் தனியான ஒரு இடத்துக்கும் போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது. நான் தான் எல்லாத்தையும் சொல்லணுமா? ஒரு 2-3 நாள் லீவை போட்டுட்டு இந்த புருஷன் பொண்டாட்டிங்கெல்லாம் ஜோடியா கல்யாணம் ஆன புதுசுல கிளம்பி எங்கேயோ போவாங்களே, அது பியார் கூட ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, என்னமோ ஒண்ணு சொல்லுவாங்களே, அது பியார் கூட எப்பா அது பியார அணி மூணுப்பா. அடே 3 பேரெல்லாம் போக மாட்டாங்கடா, அந்த புருஷ கல்யாணம் ஜோடிங்க 2 பேர் மட்டும்தான் கிளம்பி போவாங்க. எப்பா அதுதான்ப்பா, அதுக்கு பேர அணிமூணு, தமிழ்ல தேனிலுவுன்னு சொல்லுவாங்க. நம்ம குடும்பத்தோட டூர் போறோம்ல, அந்த மாதிரி அவங்க 2 பேர் மட்டும் போயிட்டு வருவாங்க. அதான் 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 அதான். ஏண்டா ஒரு 2 நாள் லீவ் போட்டுட்டு இந்த புள்ளைய கூட்டிட்டு அந்த 3க்கு போயிட்டு வரலாம்ல.
ஹனிமூனா இந்த ஏவுதை இப்ப வேணுமாக்கோ?
அங்கிள், வீட்லயே கடை வேலை எக்கச்சக்க வேலை கிடக்கு, இதெல்லாம் யார் பாப்பா?
அம்மா நீங்க என்ன ஒரு மாசம் 2 மாசம்னா போக போறீங்க, ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாள் இருந்துட்டு வர போறீங்க. அதெல்லாம் உன் அத்தைக்காரி பாத்துக்குவா. இம்பிட்டு நாளா அவ தானே வீட்டுல வேலை சமாளிச்சுட்டு எல்லாத்தையும் பாத்துட்டு கிடந்தா, இனிமேட்டும் அவ கொஞ்ச நாள் பாத்துப்பா. நீங்க 2 பேரும் போயிட்டு வாங்க. எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்காதீங்க. கொஞ்சம் அப்படி இப்படின்னு போயிட்டு வந்ததுன்னா மனசு நிம்மதியா கிடக்கும்.
என்னங்க, எனக்கு ஏற்கனவே கால் வலி முட்டி வலி எல்லாம் கிடக்கு. நாளை குளிச்சு நிமிந்து என்னால வேலை செய்ய முடியாது. உங்களுக்கு தெரியாதா?
ஏட்டி இவ்வளவு நாளா எப்படி வேலை செஞ்சுட்டு இருந்த? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கிட்டா ஒன்னும் ஆகாது. வாயை மூடு. இருக்கிறது 2 பேரு, அவ்வளவா ஒண்ணு நீ வேலை செய்ய வேண்டிய அவசியம் வராது. காலையில சமைச்சுனா ராத்திரி வரைக்கும் வரும். அதே மாதிரி 3 நாளைக்கு ஒரு முறை துணி துவச்சுக்கிட்டா போதும். வாயை மூடிட்டு இரு, அவசியம் பண்ண மாட்டோம். உன் வாயை திறந்து எதுவும் பேசாத. எடே சின்ராசே, நான் சொன்ன மாதிரி முதல்ல அந்த பிள்ளைய கூட்டிட்டு எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வா. சரிப்பா, முயற்சி பண்றேன் முயற்சி பண்றேன் ஏச்சு பண்றேன், இந்த பேச்சுலாம் வேணாம். வாயை மூடிட்டு நான் சொன்னதை செய்யி. முதல்ல உங்க கம்பெனியில போய் இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு லீவ் சொல்லிட்டு வா. அந்த புள்ளைய கூட்டிட்டு எங்கேயாச்சும் ஊட்டி கொடைக்கானல்னு போயிட்டு வந்துரு. புரிஞ்சிச்சா? சரிங்கப்பா.
அங்கிள், நாங்க போறது இருக்கட்டும், எங்களுக்கு வயசு இருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் நாங்க நாளைக்கு போய்க்கலாம். நீங்க தான் வயசானவங்க. முதல்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரோமா?
அய்யோ வேண்டாமா வேண்டாம். வயசான காலத்துல நாங்க அங்க வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்லு. இவன் மூஞ்சி இங்கேயே பார்க்க சகிக்கல, இதுல அங்க வர்ற அணி 3க்கு வந்து இந்த மூதேவியை கூட்டிட்டு வந்து இவன் மூஞ்சி பார்க்கணும்னா நம்மளால முடியாதுப்பா சாமி. அதனால நான் இங்கேயே இருக்கேன், நீங்க 2 பேரும் இங்க போயிட்டு வாங்க.
நான் மூதேவியா? இந்த மனுஷனுக்கு ரொம்ப தான் வாய் ஏறி போச்சு. இவட
இங்க பாருமா, சும்மா வேலை வேலைன்னு வெளியே போகிறதுக்கெல்லாம் போகாம இருக்க கூடாது. நேரம் கிடைக்கும் போது அப்பப்போ போயிட்டு வந்துடணும். புரிஞ்சிச்சா?
ம், சரி அங்கிள். சரி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நீங்க சாப்பிடுங்க, சூடு ஆறி போகுதுல்ல.
கேட்டி, இது என்னடி சோத்தாக்கி குழம்பு வச்சிருக்கவா? காலங்காத்தால அதுவா?
சித்தி, நீங்க தான் பிரியாணி செஞ்சாலும் ஆகலன்னு சொல்றீங்க, இட்லி தோசை செஞ்சு போட்டாலும் அதுவும் ஆகலன்னு சொல்றீங்க. அதனால தான் காலங்காத்தால சோறையும் குழம்பையும் ஆக்கி வச்சிருக்கேன்.
ஏண்டி இந்த சோத்துக்கும் குழம்புக்கும் என்னமா உனக்கு? சொர்க்கம் டி சொர்க்கம். இந்த ஊர்ல இருக்கீங்களா நம்ம குடும்பத்து மேல கண்ணு வச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே போதும் இவங்க வீட்டுல கறி குழம்பு வாசனை கண்டிப்பா வீசணும் அப்படின்னு ஒரு பேச்சு பரவிட்டே கிடக்கு பாத்துக்க. அந்த அளவுக்கு என் மருமக சமைக்கிற சமையலோட வாசம் இந்த ஊர் ஃபுல்லா பரவி கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே போதும் கலர் கலரா கலர் கலரா இந்த வீட்டுல கண்ணம் கவரும்படி சாப்பாடு குழம்பு எல்லா ரசம் பொரியல்னு கவரும்படி கணக்கே இல்லாம அடுக்கி வச்சிருக்க என் மருமவன். அவ சமையல குறை சொல்றதுக்கு உண்மையிலே மனசுன்னு ஒண்ணு இருந்தா குறையே சொல்ல முடியாது பாத்துக்க.
<laughs> அங்கிள் போங்க அங்கிள், சும்மா கட்டியா எப்ப பார்த்தாலும்.
மர்மவிலையா உன் மாமக்காரன் உண்மையதான் சொல்லுறேன் பாத்துக்க. மனம்னா மனம், உங்க வீட்டு மனம் இல்ல எங்க வீட்டு மனம் இல்ல, இந்த ஊரே மணக்குது பாத்துக்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே போதும் நம்ம வீட்டுல சோறு கறி மீன் எக்கச்சக்கமா கிடக்கு. எல்லாரும் நம்ம குடும்பத்து மேல கண்ணு வச்சுட்டு கிடக்காங்க. முதல்ல சாப்பிட்டு முடி, ஒரு பெரிய பூசணிக்காவை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கே டிஷ்ஷு சுத்தி போடணும். ஆமாப்பா சரியா சொன்னீங்க. அவ்வளவு ஏன் பாக்கிறவங்களை கூட சாப்பிடணும்னு எச்சு ஊறும். அந்த அளவுக்கு என் மருமக பல பல தலை தலைன்னு செஞ்சு வச்சிருக்கா. இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட ஏங்குதே. ஆஹா என்ன ருசி, அட என்ன ருசி, அட சுட சுட, அட சுட சுட கறி குழம்பு வாசம் வீசுதே, அட சுட சுட கறி குழம்பு வாசம் வீசுதே. என்னப்பா பாட்டெல்லாம் பலமா இருக்கு. நம்ம வீட்டுல சமையல் பலமா இருக்கு, அதனால பாட்டும் பலமா இருக்கு. மனசுக்குள்ள சந்தோஷம் வந்துட்டாலே தானா பாட்டும் வந்துரும். சரி சரி எல்லாரும் சாப்பிடுங்க.
உள்ளுக்குள்ள சுகர் பிபின்னு எக்கச்சக்க வியாதி வச்சுக்கிட்டு சோறு சொர்க்குன்னு சொல்லிட்டு கிடக்கீங்க.
சேத்தன் போடி, இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இருக்க போறது இல்ல, இருப்பானும் தெரிய போறது இல்ல. இந்த மனுஷ பிறப்பு இருக்கே ஒரு முறை தாண்டி வரும். நமக்கு நான் என்னென்ன ஆசை இருக்கோ அதை அத்தனையும் சாப்பிட்டு முடிச்சுக்கணும் பாத்துக்க. அப்புறம் இந்த நோயெல்லாம் வந்தா வந்து வர கட்டி போகுது. நீ சோறு தின்னாலும் நோய் வரும், தின்னா கட்டியும் நோய் வரும். ஆக மொத்தத்துல நோய் வரதான் செய்யும். ஆனா நாம சாப்பிட வேண்டியதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டா போச்சு. சொர்க்கம் மதுவிலே ஹஹோ ஹஹோ ஹஹோ.
தெருவில் போற நாய்க்கு மாதிரி குலைக்கிறத பாரு. சே, இந்த மனுஷன் ஏன் தான் இப்படி புலம்பிட்டு கிடக்காரோ தெரியல. சோறு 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 கண்டாரு சொர்க்கம், தின்ன கண்டாரு தூக்கம். சே.